உலகத்திலேயே ஹையஸ்ட் ஸ்பீடு போகக்கூடிய பைக் எதுன்னு கேட்டா ஒரு செகண்ட்ல பார்த்தீங்கன்னா kawasaki H two R தர அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். சில பேர் பார்த்தீங்கன்னா டாஜ் டமாக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா H two R கூட சேர்த்துடலாம். ஆனால் டாஜ் டமாக்கா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கே கிடையாதுங்க. அதை தயாரிச்ச ஓனரே பார்த்தீங்கன்னா இது என்னத்தான் எழுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் போனாலும் இது டெஸ்டிங் பர்பஸுக்காக மட்டுமே, மக்களுக்கு இது எந்த விதத்திலும் பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கு கம்ஃபர்ட்டாகவே இருக்காது அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஸோ பைக்கை பற்றி இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது டாஜ் டமாக்கா அப்படின்னு யாரும் கமெண்ட்ல சொல்லிடாதீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் கவாஸ்கியோட Z Z one one double zero அப்படிங்கிற பைக்கு தான் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டாப் ஸ்பீட் பைக்காக இருந்திருக்கு. கவாஸ்கியோட ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா நம்மளை விட மார்க்கெட்டில் யாரும் ஹை ஸ்பீடு பைக்கை வச்சுக்க கூடாது அப்படின்னு. காரணம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலயே kawasaki தான் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல இருநூத்தி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் போற Z Z one one double zero பைக்கை வச்சிருந்துச்சு. kawasaki பார்த்தீங்கன்னா இப்படி மேலோங்கி நிற்கிறது ஹோண்டா கம்பெனிக்கு பிடிக்கலங்க. மனசு உறுத்திட்டே இருந்த ஹோண்டா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருநூத்தி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் போற ஒரு பைக்கை கொண்டு வந்து கவாஸ்கியோட மொத்த மார்க்கெட்டையும் அடிச்சு காலி பண்ணிருச்சு. அது வேற எதுவும் இல்ல, பிளாக் பேர்ட் அப்படின்னு சொல்லப்படுற C B R one one double zero bike தான். இந்த பைக்கை தயாரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா இனிமே நாங்க தான் எல்லாமே, எங்க பிளாக் பேர்ட் அடிக்க இனிமே ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட்ல தைரியமா பேட்டி கொடுத்தாரு ஹோண்டாவுடைய ஃபவுண்டர். ஹோண்டா பேசின பேச்சை பார்த்து இந்த பிளாக் பேர்ட் அடிக்க நம்மளால எதுவுமே பண்ண முடியாதா அப்படின்னு தலை குனிஞ்சு நின்ற kawasaki இன்னும் சில சூப்பர் பைக்ஸ் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டே இருக்கும் பொழுதுதான் இதுவரையும் ஃபேமிலி பைக், பட்ஜெட் பைக் மட்டும் தயாரிச்சிட்டு இருந்த மார்க்கெட்லேயே ஒரு மூலையில் அமைதியாக உட்கார்ந்துட்டு இருந்த சுசுகி பார்த்தீங்கன்னா ஹோண்டா பேசுற எல்லா பேச்சையும் கவனிச்சிட்டு இருந்திருக்கு. சுசுகி பார்த்தீங்கன்னா ஹோண்டாவை அடிக்கணும் அப்படின்னு களத்தில் இறங்க ஆரம்பிச்சிச்சு. ஆனா சுசுகி மற்ற கம்பெனி மாதிரி இல்லாம அது யோசிச்ச வீதமே வேறங்க. அதாவது ஹோண்டா அதோட பைக் பார்த்தீங்கன்னா பிளாக் பேர்ட் அப்படின்னு பேர் வச்சிருக்கு. அந்த பிளாக் பேர்டு பறவையை அடிக்க இன்னொரு பறவையால மட்டும்தான் அடிக்க முடியும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சது சுசுகி. ஒண்ணுமே புரியல. பிளாக் பேர்டு இந்த ஒரு பறவையை பார்த்தீங்கன்னா இன்னொரு பறவைக்கு பயங்கரமா பயப்படுங்க. அதாவது பெரிகிரீன் ஃபால்கன், தமிழ்ல வல்லூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வல்லூர் பார்த்தீங்கன்னா பிளாக் பேர்டு எங்கெல்லாம் பறக்குதோ அங்கெல்லாம் தேடி தேடி வேட்டையாடக்கூடியது. கிட்டத்தட்ட இந்த பிளாக் பேர்டு பறவை மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்துல பறக்கக்கூடியது. இதுவே வல்லூர் பார்த்தீங்கன்னா மணிக்கு முந்நூறு கிலோமீட்டர் வேகத்துல பறந்து அந்த பிளாக் பேர்டையே வேட்டையாடக்கூடியது. இந்த கான்செப்டை தான் யோசிச்சது சுசுகி. இந்த பிளாக் பேர்டு பைக்கை பார்த்தீங்கன்னா அடிக்க இன்னொரு பெரிகிரீன் ஃபால்கன் பைக் தான் வந்தாகணும் அப்படின்னு யோசிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஹயபுசா அப்படிங்கிற ஒரு பைக்கை லான்ச் பண்ணுது சுசுகி. ஹயபுசா அப்படிங்கிறது ஜாப்பனீஸ்ல மீனிங் பார்த்தீங்கன்னா வல்லூர் அப்படிங்கிற சொல்லுவாங்க. அதாவது பெரிகிரீன் ஃபால்கன். முழுக்க முழுக்க ஹோண்டாவுடைய பிளாக் பேர்டை அடிக்க தும்சம் செய்யணும்னே கொண்டு வரப்பட்ட ஹயபுசா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது சிசியோட முன்னூத்தி அறுபத்தாறு கிலோமீட்டர் வேகத்தை அப்பவே ரீச் பண்ணி ஹோண்டா kawasaki இந்த மாதிரி எந்த பைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்ட கூட நெருங்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய உருவெடுத்திருக்கு ஹயபுசா. அதோட நிக்காத ஹயபுசா பார்த்தீங்கன்னா இனிமே எந்த பைக் கம்பெனியாச்சும் ஸ்பீடா போறதுக்கு சண்டை போட்டுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி இரண்டாயிரத்தி நாலுல டர்போ சார்ஜ் ஆட் பண்ணி நானூத்தி பதிமூணு கிலோமீட்டர் வேகம் போய் எல்லா சூப்பர் பைக்குமே மிரள விட்டுருச்சு. இப்போ வரையும் வேர்ல்டு ஃபாஸ்டஸ்ட் பைக்கான சூப்பர் சார்ஜ் ஆட் பண்ணியும் கூட அஸ்டோரால கூட பார்த்தீங்கன்னா முக்கிய முக்கிய நானூறு கிலோமீட்டர் வேகத்தை தான் போகுமே தவிர ஹயபுசாவோட நானூத்தி பதிமூணு கிலோமீட்டர் ஸ்பீடு அந்த ஒரு ரெக்கார்டை இப்போ வரையும் பீட் பண்ண முடியல ஹெச் டூ ஆரால. இதே மாதிரி எல்லா சூப்பர் பைக்கும் அந்த காலத்துல போட்டி போட்டு இருந்த நிலையில இதுக்கு மேல விட்டா இவங்க மக்கள் சேஃப்டியை கூட பார்க்காம பைக்கோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவாங்க அப்படின்னு சூப்பர் பைக்கோட எல்லா ஸ்பீடையுமே குறைக்க சொல்லி நிறைய நாடுகள் பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் போட்டிருக்கு. இந்த ஒரு காரணத்தினால தான் ஹயபுசா பார்த்தீங்கன்னா டர்போ சார்ஜையும் எடுத்துட்டு முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலேயும் போகாத மாதிரி ஸ்பீடை பார்த்தீங்கன்னா லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இதனால தான் இப்போ உள்ள எந்த ஹயபுசாவும் முந்நூறு கிலோமீட்டருக்கு மேல போகவே போகாதுங்க. ஆனா நம்ம ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், அப்போ முன்னூத்தி அறுபத்தாறு கிலோமீட்டர் வேகம் போன ஹயபுசா இரண்டாயிரத்தி நாலுல நானூத்தி பதிமூணு கிலோமீட்டர் வேகம் போய் ரெக்கார்டு வச்ச ஹயபுசாவோட அதே இன்ஜின் தான் இப்போ உள்ள ஹயபுசாலையும் இருக்கு அப்படின்னு. எதனால ஹயபுசா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஃபேமஸா இருக்கு அப்படின்னா சுசுகி பார்த்தீங்கன்னா தயாரிச்ச முதல் சூப்பர் பைக்கும் ஹயபுசா தான், கடைசி சூப்பர் ஃபர்ஸ்ட் பைக்கும் ஹயபுசா தான். தயாரிச்சது ஒரே ஒரு பைக்கா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு தரமான ஸ்டோரி இருக்குங்க. இப்போ நீங்க இன்னைக்கு நானூறு கிலோமீட்டர் வேகம் போற ஹெச் டூ ஆரா இல்ல இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நானூத்தி பதிமூணு கிலோமீட்டர் வேகம் போய் ரெக்கார்டு வச்ச ஹயபுசாவா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.